Welcome to Little Cute Babies channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது நான்காம் வகுப்பு கணக்கு முதல் பருவம் பயிற்சி இரண்டு புள்ளி ஒன்று பி. கொடுக்கப்பட்டுள்ள எண்களின் இலக்கங்களின் முகமதிப்பையும் இடமதிப்பையும் கண்டுபிடி. ஏ பாருங்க, ஆயிரத்து முந்நூற்று எழுபத்து ஒன்பது. இது நான்கு இலக்க எண், ஃபோர் டிஜிட் நம்பர். இதனுடைய இடமதிப்பு பிளேஸ் வேல்யூ ஒன்று, பத்து, நூறு, ஆயிரம். இடமதிப்புனா அது எந்த இடத்துல இருக்குது? ஒன்றாம் இடத்துல இருக்கா, பத்தாம் இடத்துல இருக்கா, நூறாவது இடத்துல இருக்கா, ஆயிரமாவது இடத்துல இருக்குதா அப்படின்றது தான் பார்க்கணும். அதுதான் இடமதிப்பு, பிளேஸ் வேல்யூ. ஒன்பது ஒன்றாவது இடத்துல இருக்குது, ஏழு பத்தாவது இடத்துல இருக்குது, மூன்று நூறாவது இடத்துல இருக்குது, ஒன்று ஆயிரமாவது இடத்துல இருக்குது. இப்போ நாம் இதை எப்படி சொல்லணும் அப்படின்னா ஆயிரத்து முந்நூற்று எழுபத்தி ஒன்பது. முகமதிப்பு அப்படின்னா ஃபேஸ் வேல்யூ. ஒன்பதின் முகமதிப்பு ஒன்பது, ஏழின் முகமதிப்பு ஏழு, மூன்றின் முகமதிப்பு மூன்று, ஒன்றின் முகமதிப்பு ஒன்று. அடுத்ததை பாருங்க, ஒன்பதாயிரத்து எண்ணூற்று எழுபத்தி ஆறு. ஆறின் இடமதிப்பு ஒன்று, ஏழின் இடமதிப்பு பத்து, எட்டின் இடமதிப்பு நூறு, ஒன்பதின் இடமதிப்பு ஆயிரம். ஒன்பதாயிரத்து எண்ணூற்று எழுபத்தி ஆறு. முகமதிப்பு ஆறின் முகமதிப்பு ஆறு, ஏழின் முகமதிப்பு ஏழு, எட்டின் முகமதிப்பு எட்டு, ஒன்பதின் முகமதிப்பு ஒன்பது. ஐயாயிரத்து நூற்று முப்பத்தி ஆறு. ஆறின் இடமதிப்பு ஒன்று, மூன்றின் இடமதிப்பு பத்து, ஒன்றின் இடமதிப்பு நூறு, ஐந்தின் இடமதிப்பு ஆயிரம். ஐயாயிரத்து நூற்று முப்பத்தி ஆறு. ஆறின் முகமதிப்பு ஆறு, மூன்றின் முகமதிப்பு மூன்று, ஒன்றின் முகமதிப்பு ஒன்று, ஐந்தின் முகமதிப்பு ஐந்து. எட்டாயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்து ஐந்து. ஐந்தின் இடமதிப்பு ஒன்று, ஆறின் இடமதிப்பு பத்து, ஒன்பதின் இடமதிப்பு நூறு, எட்டின் இடம இடமதிப்பு ஆயிரம். எட்டாயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி ஐந்து. ஐந்தின் முகமதிப்பு ஐந்து, ஆறின் முகமதிப்பு ஆறு, ஒன்பதின் முகமதிப்பு ஒன்பது, எட்டின் முகமதிப்பு எட்டு. இரண்டாயிரத்து பத்து. ஜீரோவின் இடமதிப்பு ஒன்று, ஒன்றின் இடமதிப்பு பத்து, ஜீரோவின் இடமதிப்பு நூறு, இரண்டின் இடமதிப்பு ஆயிரம். இரண்டாயிரத்து பத்து. ஜீரோவின் முகமதிப்பு ஜீரோ, ஒன்றின் முகமதிப்பு ஒன்று, ஜீரோவின் முகமதிப்பு ஒன்று, இரண்டின் முகமதிப்பு இரண்டு.
நான்காயிரத்து முப்பத்தி எட்டு. எட்டின் இடமதிப்பு ஒன்று, மூன்றின் இடமதிப்பு பத்து, ஜீரோவின் இடமதிப்பு நூறு, நான்கின் இடமதிப்பு ஆயிரம். நான்காயிரத்து முப்பத்தி எட்டு. எட்டின் முகமதிப்பு எட்டு, மூன்றின் முகமதிப்பு மூன்று, ஜீரோவின் முகமதிப்பு ஜீரோ, நான்கின் முகமதிப்பு நான்கு. கொடுக்கப்பட்டுள்ள எண்களின் விரிவாக்கப்பட்ட அல்லது சுருக்கிய வடிவமாக அட்டவணையில் நிரப்புக. ஆறாயிரத்து எழுநூற்று எண்பத்தி ஐந்து இது வந்து சுருக்கிய வடிவம், ஷார்ட் ஃபார்ம். இதை நம்ம எப்படி எக்ஸ்பேண்டட் ஃபார்மில் எழுதுறதுன்னு பார்க்கலாம். அதாவது விரிவாக்கப்பட்ட வடிவத்தில். எண் என்ன? ஆறாயிரத்து எழுநூற்று எண்பத்தி ஐந்து. ஆறு அப்படின்றது ஆயிரமாவது இடத்துல இருக்குது, அதனால அது ஆறாயிரம் கூட்டல் ஏழு அப்படின்றது நூறாவது இடத்துல இருக்குது, எழுநூறு கூட்டல் எட்டு வந்து பத்தாவது இடத்துல இருக்குது, அதனால எண்பது கூட்டல் ஐந்து, ஐந்து ஒன்றாவது இடத்துல இருக்குது, அதனால ஐந்து. இது விரிவாக்கப்பட்ட வடிவம். அடுத்தது சுருக்கிய வடிவத்தில் நாம் எழுதணும், ஷார்ட் ஃபார்மில் எழுதணும். நான்காயிரம் கூட்டல் இருநூறு கூட்டல் தொண்ணூறு கூட்டல் ஆறு. இதை எப்படி சுருக்கிய வடிவத்தில், அதாவது ஷார்ட் ஃபார்மில் எழுதுறதுன்னு பாருங்கள். நான்காயிரத்து இரநூற்று தொண்ணூற்று ஆறு. அடுத்ததும் நாம் ஷார்ட் ஃபார்மில் எழுதணும். மூவாயிரம் கூட்டல் முந்நூறு கூட்டல் இருபது கூட்டல் ஏழு. இதை நாம் எப்படி ஷார்ட் ஃபார்மில் எழுதுறதுன்னு பார்க்கலாமா? மூவாயிரத்து முந்நூற்று இருபத்தி ஏழு. அடுத்தது ஒன்பதாயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூற்று ஒன்பது. ஒன்பது ஆயிரமாவது இடத்துல இருக்குது, அதனால ஒன்பதாயிரம் கூட்டல் அடுத்த ஒன்பது நூறாவது இடத்துல இருக்குது, அதனால தொள்ளாயிரம். அடுத்த ஒன்பது பத்தாவது இடத்துல இருக்குது, அதனால தொண்ணூறு. அடுத்த ஒன்பது ஒன்றாவது இடத்துல இருக்குது, அதனால ஒன்பது. இப்போ இதை நாம் ஷார்ட் ஃபார்மில் எழுதணும். ஐயாயிரம் கூட்டல் எழுபது கூட்டல் ஒன்று, ஐயாயிரத்து எழுபத்து ஒன்று. ஐந்துன்றது ஆயிரமாவது இடத்துல இருக்குது, இங்கே நூறாவது இடத்துல எதுவுமே இல்லை, அதுக்கு பதிலாக நாம் ஜீரோ போட்டுக்கணும். பத்தாவது இடத்துல ஏழு இருக்குது, அதனால எழுபதுன்னு கொடுத்துருக்காங்க. ஒன்றாவது இடத்துல ஒன்று, ஐயாயிரத்து எழுபத்து ஒன்று. இரண்டாயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்து நான்கு. இதை நாம் எக்ஸ்பெண்டட் ஃபார்மில் எழுதணும். இரண்டாயிரம் கூட்டல் தொள்ளாயிரம் கூட்டல் முப்பது கூட்டல் நான்கு. இவற்றை முயல்க. நான் யார்? பத்தாம் இடத்தில் ஏழு, ஒன்று, பத்து, நூறு, ஆயிரம் போட்டு வச்சுக்கோங்க. இப்போ பத்தாவது இடத்துல ஏழு.
அடுத்து ஆயிரமாவது இடத்தில் நான்கில் பத்து குறைவாகன்னு கொடுத்துருக்காங்க, அது தவறு. ஆயிரமாவது இடத்தில் பத்தில் நான்கு குறைவாக, நாலுல பத்து போகுமா? போகாது. பெரிய நம்பர்ல இருந்து தான் சின்ன நம்பரை கழிக்க முடியும். சின்ன நம்பர்ல இருந்து பெரிய நம்பரை கழிக்க முடியாது. ஆயிரமாவது இடத்தில் பத்தில் நான்கு குறைவாக அப்படின்னா பத்தில் நாலு போச்சுன்னா மீதி ஆறு. இதை நாம் ஆயிரமாவது இடத்துல எழுதிடணும். அடுத்து மூன்று மற்றும் ஐந்துக்கு இடையில் நூறாம் இடம். மூன்றுக்கும் ஐந்துக்கும் இடையில் உள்ள எண் என்ன? நான்கு. இதை நாம் நூறாவது இடத்துல எழுதிடணும். அடுத்து ஒன்றாம் இடத்தில் இரண்டானது ஆறை விட அதிகம். இதையும் தவறாக கொடுத்துருக்காங்க. ஒன்றாம் இடத்தில் ஆறானது இரண்டை விட அதிகம்னு வரணும். அப்போ ஆன்சர் எட்டு. இப்போ ஒன்றாவது இடத்துல நாம் எட்டு போட்டாச்சு, பத்தாவது இடத்துல ஏழு போட்டாச்சு, நூறாவது இடத்துல நான்கு போட்டாச்சு, ஆயிரமாவது இடத்துல ஆறு போட்டாச்சு. இப்போ நம்பர் என்ன? ஆறாயிரத்து நானூற்று எழுபத்தி எட்டு. சரியான விடையை வட்டமிடுக. ஐந்து ஆயிரங்கள் கூட்டல் மூன்று நூறுகள் கூட்டல் இரண்டு ஒன்றுகள். ஐந்தாயிரம் மூன்று நூறு. பத்தாவது இடத்துல எதுவுமே இல்லை, அதனால பத்தாவது இடத்துல என்ன வரும்? ஜீரோ வரும். அப்போ ஆன்சர் ஐயாயிரத்து முந்நூற்று இரண்டு. மூவாயிரத்து எழுநூற்று ஐம்பத்தி எட்டில் ஐந்தின் இடமதிப்பு ஐந்து எத்தனாவது இடத்துல இருக்கு? பத்தாவது இடத்துல இருக்கு. பத்தாவது இடத்துல இருந்துச்சுன்னா நாம் அதை எப்படி எழுதணும்? ஐம்பதுன்னு எழுதணும். அப்போ விடை ஐம்பது. மூன்றாயிரத்து அறுநூற்று அறுபது. மூன்றாயிரத்து அறுநூற்று அறுபது. அப்போனா செகண்ட் இருக்கிறதா சரியான விடை. நான்காயிரம் கூட்டல் அறுநூறு கூட்டல் தொண்ணூறு. நான்காயிரம் அறுநூறு தொண்ணூறு. ஒன்றாவது இடத்துல ஒன்றுமே இல்லை. அப்போது விடை வந்து நான்காயிரத்து அறுநூற்று தொண்ணூறு முதல்ல இருக்கிறது தான் சரியான விடை.